Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது ஐந்து நிமிடத்தில் அற்புதமான யோகாசனம், முத்திரை, மூச்சு பயிற்சி, தியானம் அந்த மாதிரி பார்த்துட்டு வரோம். பல நபர்கள் நேரமின்மை காரணமாக பல வகையான பயிற்சிகள் செய்ய முடியாதவங்க இந்த பயிற்சியை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. ஐந்து நிமிடத்திலேயே நமக்கு ஒரு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். யோகாசனம் அப்படின்னு சொன்னாலே உள்ளுறுப்புக்கு அவ்வளவு ஆற்றல் கிடைக்கும், மனதில் தைரியம் கிடைக்கும். முத்திரை அப்படின்னு சொன்னாலே நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் பிராணாற்றல் கிடைக்கும். மூச்சு பயிற்சின்னு சொன்னாலே போதும், இதயத்தினுடைய துடிப்பு, நுரையீரல் சீராக இயங்கும். அந்த நம்பிக்கையோடு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது நிறைய நபர்கள் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க, ஒரே இடத்துல அமர்ந்து வேலை செய்கின்றவர்களுக்கு கழுத்து வலி, கழுத்து தசை பிடிப்பு ஏற்படுகின்றது. கழுத்தில் பெல்ட் மாட்டுறாங்க. பல வகையான பயிற்சிகள் எடுத்து அவங்களுக்கு முடிவு கிடைக்கிறதில்ல. இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகள், இன்றைக்கு பார்க்கக்கூடிய முத்திரைகள் நம்ம உடம்புல வாதத்தினுடைய தன்மையை சரிப்படுத்தும். நம்ம உடம்புல வாதம், கால் பெருவிரல் முதல் தொப்புள் பகுதி வரை வாதத்தினுடைய தன்மை, அது சமமான அளவில் இருக்கக்கூடிய அற்புதமான முத்திரைகள் பார்க்க போகிறோம். அதை சிறப்பாக இயங்க செய்யக்கூடிய யோக பயிற்சிகள் பார்க்க போகிறோம். அப்போ இதை நீங்கள் கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒரே இடத்தில் அமர்ந்து வேலை செய்கின்றவர்களுக்கு ஏற்படுகின்ற கழுத்து தசைப்பிடிப்பு, கழுத்து வலி, அதற்கெல்லாம் நல்ல தீர்வு கிடைக்கும். மாத்திரையை எடுக்காமல் சரிப்படுத்திடலாம். இப்போ உங்களுக்கு வலி இல்லை, நீங்கள் அழகாக அந்த பயிற்சியை அஞ்சு அஞ்சு நிமிஷம் பண்ணுங்கள். எவ்வளோ வயதானாலும் அந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. நுரையீரல், இதயம், இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்கும். நம்ம உடம்புல வாதம் கரெக்டாக இருக்கும்பொழுது எந்த பகுதியிலையும் பெயின் வராது. மூட்டு வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி, வயிறு உப்பிசம், பசியின்மை, இந்த மாதிரி நிலைகள்லாம் வராது. நல்லா பசி எடுக்கும். பசி எடுக்கும்போது பசியிருந்து சாப்பிடுங்க. நல்லா சுறுசுறுப்பாக இருக்கலாம். உடம்புல சத்து தனியாக அசத்து தனியாக பிரிந்து விடும். உடம்புல கழிவுகள் சரியாக வெளியேறும். மனதில் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் வெளியேறும். ஸோ நம்ம உடம்புல நரம்பு மண்டலங்கள்லேருந்து அனைத்துமே சிறப்பாக இயங்க செய்யக்கூடிய, குறிப்பாக வாதத்தை சிறப்பாக இயங்க செய்யக்கூடிய பயிற்சிகள். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் மாதங்கி முத்திரை. அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஐந்து வினாடி. இப்போ கண்களை திறந்து கொள்ளுங்கள். முதல்ல எல்லா கை சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டும் நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு த்ரீ டைம்ஸ். இப்போ மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும்.
காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை அபான வாயு முத்திரை பண்ண போகிறாங்க. சுண்டு விரல் மட்டும் தரையினைக்கு வச்சுருக்காங்க, ஆள்காட்டி விரல் உள்ளே வச்சுக்கிட்டாங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் முழுக்க வாயுவினுடைய தன்மை சமமாக இயங்குவதாக எண்ணுங்கள். தசவாய்க்களும் சீராக இயங்குவதாக எண்ணுங்கள். வயிறு உப்பிசம், பசியின்மை அனைத்தும் நீர்க்கக்கூடியது. வாதத்தினுடைய தன்மை சரியாக இருக்கும். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு வயிற்று முறை மூச்சு பயிற்சி பண்ண போகிறாங்க. ரெண்டு கை வயிற்று பக்கத்தில் வச்சுக்கோங்க. முதல்ல மூச்சை உள்ளழுங்க. ஒன் டூ த்ரீ மூச்சு அடைக்கோங்க. ஒன் டூ த்ரீ இப்போ ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சை வெளியே விடுங்க. One two three four five six மூச்சு அடைக்கோங்க. One two three relax. மீண்டும் ஒரு முறை கை வயிற்று பகுதியில் வச்சுக்கோங்க. முதல்ல மூச்சை உள்ளழுங்க. ஒன் டூ த்ரீ மூச்சு அடைக்கோங்க. ஒன் டூ த்ரீ ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சை வெளியே விடுங்க. One two three four five six மூச்சு அடைக்கோங்க. One two three relax. மீண்டும் ஒரு முறை கை வயிற்று பகுதியில் வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளழுங்க. ஒன் டூ த்ரீ மூச்சு அடைக்கோங்க. ஒன் டூ த்ரீ ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சு வெளியே விடுங்க. One two three four five six மூச்சு அடைக்கோங்க. One two three relax. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. ஒரு கால் மட்டும் மேலே போட்டுக்கோங்க. முதல் முத்திரை மாதங்கி முத்திரை. எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முதிரை அபான வாயு முத்திரை. சுண்டு விரல் மட்டும் தரையினைக்கு வச்சுக்கோங்க. ஆள்காட்டி விரல் உள்ள மடிச்சுக்கோங்க.
உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். உடலில் வாதத்தினுடைய தன்மை சமமாக இருப்பதாக எண்ணுங்கள். தசவாயுக்களும் சீராக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வயிற்று முறை மூச்சு பயிற்சி. ரெண்டு கை வயிற்று பகுதியில் வச்சுக்கோங்க. முதல்ல மூச்சை உள்ளழுங்க. ஒன் டூ த்ரீ மூச்சு அடைக்கோங்க. ஒன் டூ த்ரீ ப்ரெஸ் பண்ணிட்டு ஸ்பீடாக மூச்சை வெளியே விடுங்க. One two three four five six மூச்சு அடைக்கோங்க. One two three relax. மீண்டும் ஒரு முறை கை வயிற்று பகுதியில் வச்சுக்கோங்க. மூச்சை உள்ளழுங்க. ஒன் டூ த்ரீ மூச்சு அடைக்கோங்க. ஒன் டூ த்ரீ ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சை வெளியே விடுங்க. One two three four five six மூச்சு வெளியே விடுங்க. One two three relax. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. ஒன் டூ த்ரீ மூச்சு அடைக்கோங்க. ஒன் டூ த்ரீ ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சை வெளியே விடுங்க. One two three four five six மூச்சு அடைக்கோங்க. One two three relax. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. வஜ்ராசனம் போட முடிந்தவங்க வஜ்ராசனத்தில் மட்டுமே இந்த பயிற்சி பண்ண போகிறோம். மாதங்கி முத்திரை எல்லா கை சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். சிறுகுடல் பெருங்குடல் குடல் பகுதி முழுக்க நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ஜீரண மண்டலம் சீராக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான வாயு முத்திரை. சுண்டு விரல் மட்டும் தரையினைக்கு வச்சுக்கணும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். தசவாய்க்களும் சீராக இயங்குவதாக எண்ணுங்கள். உடலில் வாயுனுடைய தன்மை சமமாக இருப்பதாக எண்ணுங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வயிற்று முறை மூச்சு பயிற்சி. ரெண்டு கை வயிற்று பகுதியில் வச்சுக்கோங்க. முதல்ல மூச்சை உள்ளழுங்க. ஒன் டூ த்ரீ மூச்சு அடைக்கோங்க. ஒன் டூ த்ரீ ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சை வெளியே விடுங்க. One two three four five six மூச்சு அடைக்கோங்க. One two three relax. மீண்டும் ஒரு முறை கை வயிற்று பகுதியில் வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளழுங்க. ஒன் டூ த்ரீ மூச்சு அடைக்கோங்க. ஒன் டூ த்ரீ ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சை வெளியே விடுங்க. One two three four five six மூச்சு அடைக்கோங்க. One two three relax. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க.
ஒன் டூ த்ரீ மூச்சு அடைக்கோங்க. ஒன் டூ த்ரீ ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சை வெளியே விடுங்க. One two three four five six மூச்சு அடைக்கோங்க. One two three relax. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு திரும்பி படுத்துக்கோங்க. இடுப்பை உயர்த்தக்கூடிய ஒரு ஹிப் ரைசிங் பயிற்சி பார்க்க போகிறோம். திரும்பி படுத்துக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கால் மடிச்சுக்கோங்க. கால் ஒரு ஒன் ஃபீட் அகட்டிக்கோங்க. கை சைடில் வச்சுக்கோங்க. ஹிப் மட்டும் ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. Five second normal breathing. இப்போ மூச்சு உள்ளெழுத்துட்டே ஹிப் ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டே ரிலாக்ஸ். ரெண்டு கை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. ஹிப் மட்டும் ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. மூச்சு உள்ளெழுத்துட்டே ஹிப் ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டே ரிலாக்ஸ். ரெண்டு கை தலைக்கு பின்னாடி வச்சுக்கோங்க. ஹிப் மட்டும் ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. மூச்சு உள்ளெழுத்துட்டே ஹிப் ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டு ரிலாக்ஸ். கால் நீட்டிக்கோங்க. ரெண்டு கை சைடில் வச்சுக்கோங்க. கண்ணை மூடி மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சி மிக எளிமையான பயிற்சி. ஐந்தே நிமிடத்தில் அற்புத பலனை கொடுக்கக்கூடியது. கழுத்து தசைப்பிடிப்பு, கழுத்து வலி நீக்கக்கூடியது, சுறுசுறுப்பையும் உற்சாகமும் கொடுக்கக்கூடியது, மன அழுத்தம் நீக்கக்கூடியது, இதயம், இதய வால்வுகள், நுரையீரலுக்கு நல்ல சக்தியை கொடுக்கக்கூடியது, பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கக்கூடியது. தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.